ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவையான பாகற்காய் பொரியலை நாம் கடாயிலே வதக்கி செய்வதால் மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பாகற்காய் பொரியல் செய்வதற்கு பாகற்காய் காம்பை எடுத்து பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். நாம் பொடி பாகற்காய் என்றால் காம்பு மட்டும் நீக்கி விடலாம். சற்று பெரிதாக இருந்தால் இரண்டாக நறுக்கி எடுத்து விடலாம். நாம் பாகற்காயை இப்படி நறுக்கிய பின்னர் கொதிக்கும் தண்ணீரில் போட்டு ஒரு 2 நிமிடம் கொதி வரவும் நாம் வடிகட்டி விடலாம். நாம் சிறிதளவு மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்படி பாகற்காவை கொதிக்க வைத்து வடிகட்டுவதால் கசப்புத்தன்மை சற்று குறைவாக தெரியும். நாம் 2 நிமிடம் கொதித்து வரவும் வடிகட்டி எடுத்து விடலாம். நாம் பாகற்காய் பொரியல் செய்வதற்கு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி விடலாம். எண்ணெய் காயவும் கடுகு, உளுந்து, ஜீரகம் போட்டு விடலாம். கடுகு ஜீரகம் பொரியவும் நாம் நறுக்கிய வெங்காயத்தை போட்டு விடலாம். நாம் பாகற்காய் பொரியலுக்கு சற்று அதிகமான வெங்காயம் போட்டால் டேஸ்டியாக இருக்கும். நாம் ஒரு பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்து விடலாம். நாம் வெங்காயத்திற்கு தேவையான அளவு உப்பை சேர்த்து விடலாம். இந்த அளவு வெங்காயம் வதங்கவும் நாம் பாகற்காயை சேர்த்து விடலாம். நாம் பாகற்காயை 1 நிமிடம் வெங்காயத்துடன் நன்றாக வதக்கி நாம் தேவையான அளவு மசால் பொடி சேர்த்து விடலாம். இந்த அளவு வெங்காயத்துடன் வதக்கிய பின்னர் நாம் 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி போட்டு விடலாம். நாம் மிளகாய் பொடியுடன் நன்றாக மிக்ஸ் செய்து 1/4 டம்ளர் தண்ணீர் தெளித்து மிதமான தீயில் மூடி வைத்து விடலாம். ஒரு 5 நிமிடம் நாம் வைத்து விடலாம். நாம் குறைவான தண்ணீரை ஊற்றினால் போதும். நாம் மூடி போட்டு மிதமான தீயில் 5 நிமிடம் வைத்து திறந்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பாகற்காய் 5 நிமிடம் மிதமான தீயில் நன்றாக வெந்து வந்துவிட்டது. நாம் இந்த சமயம் இந்த அளவு வெல்லம் சேர்த்து கொள்ளலாம். நாம் வெல்லம் சேர்ப்பதால் பாகற்காய் மிக டேஸ்டியாக இருக்கும். வெல்லம் நன்றாக பாகற்காயுடன் மிக்ஸ் ஆகவும் இந்த அளவு பாகற்காய் நன்றாக சுருண்டு வரும் வேளையில் நாம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பாகற்காய் பொரியல் அருமையாக ரெடியாகிவிட்டது. இது பருப்பு சாதம், சாம்பார் சாதம் மற்றும் அனைத்து குழம்புகளுடனும் அருமையாக இருக்கும். இது தயிர் சாதத்துடன் சாப்பிட்டாலும் மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டாலும் வெல்லம் சேர்த்திருப்பதால் விரும்பி சாப்பிடுவார்கள். Thank you friends.